வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதாவது birds migration, பறவைகள் இடம்பெயர்தல். இந்த பேர்ட்ஸுங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதுவும் ஷார்ட் டிஸ்டன்ஸ் கூட கிடையாது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் கிடையாது, கண்டம் விட்டு கண்டம் கடல்களெல்லாம் தாண்டி வருகிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை முக்கியமாக ஃபுட்டு தேடி வரும். இல்லாட்டி அதோட குஞ்சுகள், முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிவிக்க சரியான இடத்தை பார்த்து அது இங்கே வரும். அது எந்த இடம் தேர்ந்தெடுக்கணும், அதோட மூதாதையர்கள், அதோட ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் முன்னாடி எந்த இடத்துக்கு வந்து முட்டை போட்டாங்களோ அந்த இடத்துக்கு அது வரும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நட வட வட துருவத்தை சேர்ந்ததுலேருந்து தென் துருவம் வரைக்கும் கூட போகக்கூடிய பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதாவது முக்கியமாக இந்த பேர்ட்ஸ் வந்து மைக்ரேஷன்ஸில் முக்கியமாக பார்த்தோன்னா இந்த வட துருவத்தில் வந்து குளிர்காலத்தில் குளிர் ஜாஸ்தியாகும். அந்த சமயத்தில் அங்கே இருக்க அனிமல்ஸ்லாம் என்ன பண்ணும், அந்த குளிர் தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக ஹைபர்னேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸில் போய்விடும். அதாவது தூங்கிடும். தூக்கத்தில் ஒரு உடலுக்கு அந்த மிருகத்துக்கு எனர்ஜி தேவைங்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த குளிர்காலத்தில் அதுக்கு வேண்டிய இறை கிடைக்காது, எதுவும் கிடைக்காது, வெளியில போக முடியாது. அந்த அது என்ன பண்ணும், கம்முன்னு சைலண்ட்டாக அது தூங்கிடும். அது தூங்கிடுச்சுன்னா அதோட எனர்ஜி ரெக்குயர்மெண்ட் ரொம்ப கம்மி. அதனால ஒரு ஆறு மாதம் தூங்கிடும். அதாவது இந்த போலார் பியர், சில டைப் ஆஃப் ரேப்ஸு, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணும். ஆனால் பேர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது. ஏன்னா பேர்ட்ஸ் வந்து தூங்குறது பிடிக்காது அதுக்கு. ஏன்னா அது வந்து சுறுசுறுப்பான ஒரு ஜந்து. அதனால அது என்ன ஆகணும், இந்த குளிர்காலத்துல இங்க தூங்கிட்டு இருக்கிறதுக்கு பதில் உலகத்தையே ஒரு சுத்திட்டு சுத்திட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடும். எல்லாம் கூட்டம் கூட்டமாக கிளம்பி உலகத்துல எந்தெந்த இடத்துல வந்து அது தகுந்தபடி உணவோ இல்லாட்டி அது குஞ்சு பொறிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைகிறதோ அந்த இடத்துக்கு போய் செட்டில் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் அங்கே இருந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு கொஞ்சம் அந்த குருவிகளெல்லாம் கூப்பிட்டுட்டு திரும்பி அதோட குஞ்சுகளெல்லாம் கூப்பிட்டுட்டு திரும்பி பழைய இடத்துக்கு போயிடும். அது ஒரு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் வந்து அது ட்ராவல் பண்ண, அதுதான் அதோட மிஸ்ட்ரி. அது எப்படி அது வந்து ட்ராவல் பண்ணுறதுங்கிறது கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அரிஸ்டாட்டில் அப்போ இருந்தே அந்த சில கிரேக்க நூல்கள் எல்லாம் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரிஸ்டாட்டில் அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ இருக்க அறிவியல் பிரகாரம் பார்த்தோம்னா அந்த பேர்ட்ஸ்க்கு வந்து அதோட ஹெட்ல வந்து ஒரு சார்ட் ஆஃப் மேக்னெட்டிக் ஃபீல்டோட அலைன் பண்ணிக்கூடிய ஒரு ஜிபிஎஸ், ஆட்டோமேட்டிக் இன்பார்ன் ஜிபிஎஸ் என்று சொல்லலாம். அது என்ன பண்ணுன்னா, ஸ்டாரோட பொசிஷன், சன்னோட பொசிஷன், அதுக்கப்புறம் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட அலைன்மெண்ட்டு, இதை கால்குலேட் பண்ணி அது வந்து பர்டிகுலர் ரூட், ஃப்ளைட் பாத், அது ஏரோப்ளைன் எப்படி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகுதோ அதை டிசைட் பண்ணிவிட்டு அது ப தப்பாமல் அந்த ரூட்டில் அழகாக போகும். சில சமயத்தில் அந்த டைரக்ட் ரூட்டு போகாது. ஏன்னா அந்த இடத்துல பெரிய மலைகள் அதெல்லாம் இருந்ததுன்னா அது சுற்றி இன்னும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் சுற்றணும்னா கூட சுற்றிக்கிட்டு அந்த இடத்துக்கு போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு செயல்கள் ஏற்படுறதுதான் இந்த பேர்ட்ஸுங்கிறது வருது. அதில் பார்த்தோம்னா நம்மளுடைய சில பேர்ட்ஸ்லாம் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெட் not அப்படின்னு சொல்கிற பேர்டு சைபீரியாவிலேருந்து கிளம்பி, சின்ன பேர்டு அது, இத்தனோடு பேர்டு சைபீரியாவிலேருந்து கிளம்பி நம்ம பிரிட்டன் பிரிட்டனோட ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் அந்த அந்த இடத்துல போயிட்டு அது வந்து அங்கே உட்காந்துரும். அங்கே இருந்துட்டு திரும்பி போகும். கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கிலோமீட்டர் வந்து அது வந்து ட்ராவல் பண்ணுறோன்னு சொல்கிற ஒரு வருஷத்தில் அந்த குட்டி பேர்டு. ஸோ அப்படின்னா அதோட திறமையை அது இதையும் பாருங்கள். அதே மாதிரி ஃபாரஸ்ட் வேக்டைல் அப்படின்னு சொல்கிற ஒரு பேர்டு சென்ட்ரல் ஏஷியாலேருந்து நம்மளுடைய இந்தியா, சவுத் இந்தியாவில் வரைக்கும் அது வந்துட்டு போகிறது. அது அதே இதில் முக்கியமான ரெக்கார்டு அப்படின்னு பார்க்கும்போது ஆர்டிக் டர்ன் அப்படின்னு சொல்கிற அந்த அந்த பறவைகளினுடைய இனம், அது வந்து நார்த்து போல் நார்த்து போல் வந்து எங்கே இருக்கிறது? ஆர்டிக் சர்க்கிள். அங்கேருந்து சவுத் போல் அண்டார்டிக் வந்துட்டு திரும்பி இங்கேருந்து பேக்கில் போவோம். கிட்டத்தட்ட உலகத்தையே ஒரு தடவை சுற்றுற மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய லாங் டிஸ்டன்ஸ்க்கு வந்து அது வந்து ட்ராவல் பண்ணும். அதில் வந்து சில இதெல்லாம் அந்த அது கழுத்தில் வந்து அந்த ஜிபிஎஸ் டேக்கை மாட்டி ஜியோ டேக் மாட்டிட்டு அது எங்கெல்லாம் போகிறதுங்கிறத அழகாக அது வந்து கவனிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பேர்டு வந்து இங்கிலாந்தில் இருக்க ஃபார்ம்லேண்ட், ஈஸ்டர்ன் கோஸ்டில் இருக்கிற அந்த ஃபார்ம்லேண்டுங்கிற அந்த ஐலண்ட்ல இருந்து ஆஸ்திரேலியா மெல்போர்ன் வரைக்கும் அது வந்து இரு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒரு மூணு மாத டைம் பீரியடில் அது வந்து ட்ராவல் ஆயிருக்கு அந்த பேர்டு. அதே மாதிரி இன்னொரு பேர்டு அதே மாதிரி அந்த ஃபார்ம்லேண்ட்லேருந்து இந்த லா அட்லாண்டிக் ஓஷன், இந்தியன் ஓஷன் ஃபுல்லாக தாண்டி, அதுக்கப்புறம் பசிபிக் ஓஷனில் பாதி தாண்டி, திரும்பி அண்டார்டிக் ஓஷன் கோஸ்ட் வழியாக திரும்பி அட்லாண்டிக் வந்து அதையும் தாண்டி இந்த கிட்டத்தட்ட ஒரு நாலு கடல் சுத்தமாக தாண்டி ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு ஒரு சிங்கிள் பேர்டு வந்து ட்ராவல் ஆகிருக்கிறதா ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா அந்த வந்து எவ்வளோ பெரிய பிரமிக்கூடிய விஷயம் பாருங்க. அது ஒரு பேர்டு ஒரு லேக் கிலோமீட்டர் அந்த ஒரு வருஷத்துல அது வந்து ட்ராவல் பண்ணி திரும்பி வந்து அதோட இடத்துக்கு திரும்பி போகிறது அது. அதே மாதிரி இந்த லாங்கஸ்ட் ஃப்ளைட் அப்படின்னு பார்த்தோன்னா சிங்கிள் நான் ஸ்டாப் அப்படின்னு பார்க்கும்போது பார் டைல்டு காட்விட்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு பறவை, அது வந்து அலாஸ்காவிலிருந்து அலாஸ்காவிலிருந்து நியூசிலாந்து வரை அது வந்து டிராவல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ப பதினோராயிரம் கிலோமீட்டருக்கு வந்து நான் ஸ்டாப், எங்கேயுமே நிற்காமல் எங்கேயுமே நிற்காமல் உணவு கூட எங்கேயுமே சாப்பிடாம அது வந்து நான் ஸ்டாப் ஃப்ளைட்டு. அது என்னன்னா கிளம்புறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதுக்கு வேண்டிய உணவுகள் எல்லாத்தையும் ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது வந்து அழகாக அங்கே போய் அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்பி வருது. அதுதான் பேர்டு மைக்ரேஷனில் ஒரு சிறப்பான ஒரு ரெக்கார்ட் சொல்லலாம். நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தா கூட நம்ம நிறைய நம்ம சைபீரியாவிலேருந்து சரி, நம்மளுடைய இந்த பக்கம் இருக்கிற தாய்லாந்து, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இங்கே சவுத் ஆப்பிரிக்கா, அங்கிருந்தெல்லாம் நம்ம பேர்ட்ஸ் வந்து நம்மளுடைய இந்தியா, குறிப்பாக தமிழகத்தில் இங்கே வந்து சேர்கிறது. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் வந்து ஓல்டஸ்ட் பேர்ட் சாங்சுரின்னு சொல்கிறோம். அதே மாதிரி புலிக்கட் லேப்பு, அப்புறம் காஞ்சிரங்குளம்னு சொல்லிட்டு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், அப்புறம் கரிக்குலி கரிக்கிளி அப்படின்னு சொல்கிற காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பேர்ட் சாங்சுரி, அப்புறம் இதெல்லாம் வந்து ஒரு ராம்சார் குறிப்பிட்ட ஒரு வேர்ல்ட் ஸ்டாண்டர்டு பேர்ட் சாங்சுரின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக நம்மளுடைய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் கூட ஒரு அழகான பேர்ட் சாங்சுரியாக இப்போ நிறைய பேர்ட்ஸ் வந்து அங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம். ஆனால் இது வந்து அந்த பேர்ட்ஸ் வந்து இங்கே வந்து எதுக்காக வருது? ஒரு நம்பி வந்து இந்த இடத்துல வந்து குஞ்சு பொரிச்சுட்டு சேஃபாக போகலாம்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வருது. ஆனால் சில பேருடைய நடவடிக்கைகள் காரணமாக அந்த நீர்நிலைகள் எல்லாம் மாசுபடக்கூடிய வகையில் சில பேருடைய நடவடிக்கைகள் இருக்கு. குறிப்பாக அந்த பழவேற்காடு லேக்ல பார்த்தீங்கன்னா போன பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரியில கிட்டத்தட்ட நூறு பறவைகள் வந்து அந்த இறந்து கிடந்தது கீழே. எதுக்கு எப்படி இறந்தது என்னன்றது யாருக்கும் தெரியல. சில இது வந்து ஏதோ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டாங்க, அப்படி கழிவு நீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்றாங்க ஒழிய அதுக்கான ஆராய்ச்சியும் சரியா கவனிக்கலாம். இது எதுக்காக சொல்லலாம், அந்த நம்பிக்கையோட வருகின்ற அந்த பறவைகள் நம்மளுடைய விருந்தாளிகள் மாதிரி வந்து அதை வந்து காப்பாற்றி அதை பொறுப்போடு இருந்து அதை திருப்பி அனுப்பி வைக்க வேண்டிய ஒரு கடமை நம்மளுக்கு இருக்குங்கிறது ஒரு இல்லாமல் இதை வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளை வந்து கெடுத்து, அதுவும் அந்த பறவைகள் சாங்சுரின்னு சொன்ன அந்த நீர்நிலைகளை கெடுப்பதுங்கிறது ரொம்ப ஒரு இரக்கமற்ற செயல் என்று சொல்லலாம். அரசாங்கம் வந்து ரொம்ப கிளியரா சில சட்டத்திட்டங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கு. ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி எந்த விதமான சத்தம் கூட இதெல்லாம் இருக்கக்கூடாது, பொல்யூஷன் இது எதுவும் அதில் வந்து மிக்ஸ் ஆகக்கூடாது, அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனாலும் இதையும் மீறி அங்கே உள்ள சில ஃபேக்ட்ரிஸ் வேடந்தாங்கலை சுற்றி இப்படிலாம் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த சமூக ஆர்வலர்கள், இவங்க சுகாதாரம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்புறம் அதை அப்போஸ் பண்ணணும்னு சில விஷயங்கள் எல்லாம் சீர் செய்யப்பட்டது. ஆனால் என்னன்னா மக்கள் வந்து அதை அந்த நீர்நிலைகளை அதோட புனிதத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமைங்கிறதையே மறந்துடுறாங்க. என்ன இருக்க ஒவ்வொரு ஃபேக்ட்ரிக்காரும் என்னோட ஒரு ஃபேக்ட்ரியோட கழிவு நீரை இவ்வளோ பெரிய லேக்கு, இதில் என்னோட ஃபேக்ட்ரியோட கழிவு நீரை மட்டும் அதில் விட்டால் என்ன பெருசாகிட போகுது, கண்டாமினேஷன் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஃபேக்ட்ரியும் அந்த மாதிரி பண்ணும்போது அந்த நீர்நிலையே முழுக்க கெட்டு போகுது. இதுதான் அந்த அக்பர் பீர்பால் கதை ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? அக்பர் வந்து ஒரு பெரிய டேங்க் ஒன்று பண்ணிட்டு ஊரில் இருக்கிற எல்லாரும் நைட்டு வந்து ஆளுக்கு ஒரு சொம்பு பாலை கொண்டு வந்து அதில் ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவார். எல்லாரும் வந்து பாலை கொண்டு வந்து போட்டு அந்த டேங்க் ஃபுல்லாக நிரம்பி இருக்கும் அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் மறுநாள் பார்த்தோன்னா அந்த டேங்க் ஃபுல்லாக பாலுக்கு பதில் தண்ணி தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, நான் பால் எல்லாருமே பால் கொடுக்க போகிறாங்க, நான் ஒரே ஒரு டம்ளர் ஒரே ஒரு சொம்பில் நான் வந்து தண்ணி மட்டும் நான் போட்டுறேன், ஒரே ஒரு சொம்பு தண்ணி போடுறதுனால ஒரு அவ்வளோ பெரிய டேங்க் வந்து ஒன்றும் ஸ்பாயில் ஆகிடாது, அது யாருக்கும் ஒன்றும் தெரிய போகிறதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து தண்ணியை ஊற்றுவார். இது மாதிரி ஊரில் இருக்கிற எல்லா ஜனங்களும் தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி அதில் பாலே இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும் இருந்ததா ஒரு செய்தி ஒன்று சிந்திக்க சிரிக்க ஒரு செய்தி இருக்கும் அதில் அந்த காலத்து பீர்பால் அக்பர் ஸ்டோரியில். அதே போல தான் இந்த ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிறத வந்து ஒருத்தர் வந்து தப்பு பண்ணுறா நான் யாருக்கு தெரிய போகுது, அதனால ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுற தப்பு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி பண்ணும்போது அந்த நீர்நிலையை வந்து கெட்டு போகுது. இதில் என்னன்னா அந்த பேர்ட்ஸுங்கிறது நம்மளோட வந்து ஒரு நம்ம நம்மளுடைய ஹோஸ்ட், நம்ம நம்ம வந்து அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு விருந்தாளி மாதிரி. அதை வந்து அதை வந்து சரியாக அது கவனித்து அதை அனுப்பணும். அதை வந்து வரும்போது அதோட அந்த நீர்நிலைகள் சரியாக நம்ம வைக்கலைன்னா அது வந்து ஏமாந்து போகும். அதுதான் திருவள்ளுவர் ரெண்டு மூணு விருந்தோம்பலை பற்றி ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லுவார் இல்லையா? முகந்தெறிந்து மோப்பக்குழையும் அன்னிச்சம், முகந்தெறிந்து நோக்கக்குழையும் விருந்து அப்படின்னு சொல்லுவார். இந்த அன்னிச்சம் மலர்ங்கிறது ரொம்ப மென்மையான மலர். அதை வந்து ஒரு மோந்து பார்த்தாலே அது வந்து வாடிவிடும். மோப்பக்குழையும் அன்னிச்சம், முகந்தெறிந்து நோக்க குழையும் விருந்து. அதே போல வருகின்ற விருந்தாளிகிட்ட ஒரு முகம் கொடுத்து சரியாக காட்டவில்லைன்னா, ஒரு முக சுளிப்பை ஒரு சின்ன செழிப்பு காட்டினா கூட அவங்க வந்து வாடி போய் திரும்பி போயிடுவாங்க. ஆகவே அவங்க அந்த கூட இல்லாமல் புன்சிரிப்போடு அவங்களுக்கு வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே போலதான் பறவைகளை நம்ம வரவேற்கணும். அதே போல் இன்னொரு இது ரொம்ப நல்லா இருக்கும். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு. ஏற்கனவே இருந்த விவசாய விருந்தாளியை நல்லா பார்த்து உபசரித்து அனுப்பிவிட்டு அடுத்த விருந்தாளி எப்போ வீட்டுக்கு வருவார்னு காத்து கொண்டு இருப்பான். அப்படிப்பட்டவன் வானத்தில் இருக்கிற தேவர்களுக்கு நல்ல, அந்த தேவர்கள் இவனை வந்து ஒரு நல்ல விருந்தாளி போல் இவனுக்கு வந்து நல்ல உபசரிப்பு, அவங்க வந்து இவனுக்கு வந்து உபசரிப்பு செய்வார்கள் என்று பொருள்படக்கூடிய வகையில் அந்த திருக்குறள் இருக்கும். ஆகவே இது எதுக்காக சொல்ல போனா, அந்த பேர்ட்ஸை வந்து வர பேர்ட்ஸை டிசப்பாயிண்ட் ஆகி அதை அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை.
இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் அழகா பார்த்து குஞ்சு பொரிஞ்சு போயிட்டு அடுத்த பேர்ட்ஸ் எப்போ வரும்னு நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு அந்த சமயத்துல நீர்நிலைகளை சரியாக வைக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. நான் ஏற்கனவே சில இதுல சொன்ன மாதிரி இந்த உலகம்ங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. மிருகங்கள், பறவைகள் மற்ற எல்லா விதமான உயிரினங்களும் வாழ்வதற்கு உரிமை உள்ள ஒரு இடம் தான் நம்மளுடைய உலகம். ஆகவே இந்த உலகத்துல இயற்கை வளத்தை நம்ம பாதுகாத்ததான் இனிமேதெல்லாம் வந்து ஒழுங்கா இருக்க முடியும். இயற்கை வளத்தை பாதுகாக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கிறத வந்து கெடுக்காமலாவது இருக்க வேண்டும்ங்கிறது முக்கியமான காரணம். அது முக்கியமான காரியம் வந்து இருக்கிறதை கெடுக்கக்கூடாது. ஆகவே இந்த நீர்நிலைகள், பசுமை, அந்த அந்த இடங்கள் எல்லாம் புனித தன்மத்தையோடு பார்த்து இந்த பறவைகள் எந்த லட்சக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி வருது அந்த பறவைகள், அது வந்து அழகா இருந்து அதோட ஜென்ரேஷனை பெருக்கி கொண்டு போவதற்கு நாம வந்து ஒரு சின்ன ஒரு உதவி செய்யணும், அதை கெடுக்காம இருக்கணும். இதுதான் நம்மளுடைய ஒரு நல்ல எண்ணத்துல இது வந்து நம்ம மனதில் விதைக்கணும். இந்த செய்தியோடு இந்த பேர்ட்ஸ் மைக்ரேஷன் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டது மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.